அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்னைக்கு முதல் கேள்வியே அதிரடியான கேள்வி. நண்பருடைய கேள்வியை பார்த்த உடனே நான் ஆடி போயிட்டேங்க நிஜமாவே. என்ன கேட்டிருக்காரு? மூன்றாவது உலக யுத்தம் வருமா, அது எந்தெந்த நாடுகளுக்கு இடையில் ஆரம்பிக்கும்னு கேட்டிருக்காரு. கேள்வி கேட்கறது எவ்வளவு சுலபம் தெரியுமா, அது யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு உலக நாயகன் சொன்னதை நான் இப்பதான் ஃபீல் பண்ணேன். இந்த கேள்விக்கு வந்து ஒரு வரியில ஆறு ரெண்டு மூணு வார்த்தையில பதில் சொல்லிட முடியாதுங்க. வரும் வராது, இல்ல இல்ல இந்த ரெண்டு நாடு இல்ல மூணு நாடுகளுக்கு இடையில ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏராளமான விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் சுருக்கமா சொல்லணும். அதே சமயத்துல அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ அப்படின்றதையும் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும், கூடவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணும். ஸோ இதுக்காக வந்து I have to do a lot of ரிசர்ச்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு மூன்றாம் உலக யுத்தம் வருமா அப்படின்னும் போது நம்ம நாட்டுல மட்டும் இல்லை, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், வெளிநாடுகள் பலவற்றிலும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த russia ukraine வார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரஷ்யா இங்கிருந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வேற உக்ரைன் அதுக்கு பின்னாடி அதை ஒரு ப்ராக்சியா யூஸ் பண்றது முதல்ல அமெரிக்கா, அது கூட இருக்கிறது நேட்டோ, ஐரோப்பிய நாடுகள் அப்படின்னு. இப்போ ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க, நேட்டோ படைகள்லாம் டைரக்டா நீங்க உக்ரைன்ல வந்து இறங்கி சண்டை போட்டீங்கன்னா நியூக்ளியர் பாம் யூஸ் பண்றதுக்கும் நாங்க தயங்க மாட்டோம், நாங்க எல்லாத்துக்கும் ரெடி அப்படின்னு இருக்காங்க. அந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்னு சொல்லுவாங்க, நான் ஸ்ட்ராட்டஜிக். அதாவது என்னன்னா லோ ஈல்டு. இது எங்க யூஸ் பண்ணுவாங்கன்னா, வழக்கமா நமக்கு என்ன தெரியும்னா இந்த ஹிரோஷிமா, நாகசாகி அந்த நாட்டு மேல குண்டு போட்டது அப்படின்னு. இந்த tactical or non strategic nuclear weapons அப்படின்றது இந்த ஆர்மி ஃபார்மேஷன்ஸ், எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுடைய பேஸ் இருக்கு, இல்ல அவங்களுடைய கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் இருக்கு, இல்ல ஒரு டேங்க் மூவ்மெண்ட் மொத்தமா ஒரு இருபது டேங்க் ஐம்பது டேங்க் அப்படி வந்துட்டு இருக்கு. இந்த எனிமி ஃபார்மேஷன்ஸ் அண்ட் பேசஸ் இது மேல உபயோகப்படுத்தக்கூடிய லோ ஈல்டு நியூக்ளியர் வெப்பன்ஸை தான் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான ட்ரில்லையும் ரஷ்யா வந்து ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது எஸ்கலேட் ஆனாதான் வந்து மூன்றாம் உலக போர் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சினரியோ தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் பல பேர் இதை புரிஞ்சுக்கினதா தெரியல. அதாவது ரஷ்யா இந்த பக்கம் உக்ரைனு ப்ராக்சியா அமெரிக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியுதுங்க. ஆனால் இன்னைக்கு ரஷ்யாவே சீனாவோட ப்ராக்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த russia ukraine யுத்தம் முடிவுக்கு வரணும், ஒரு அமைதி ஒப்பந்தம் வரணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு மூணு சினரியோ ஒன்று பார்க்கலாம். அதாவது இது வரைக்கும் ரஷ்யா வந்து ஆக்கிரமித்த பகுதிகள் அது வந்து ரஷ்யாவின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். ஆர் எல்ஸ் தனி நாடுகள் மாதிரி பட் ரஷ்யாவுடைய ப்ரொடெக்ஷன்ல இருக்கும். உக்ரைன் மீதி இடத்தோட சந்தோஷப்பட வேண்டியதுதான். அண்ட் ஆல்சோ நேட்டோ அந்த பக்கம் வரக்கூடாது. இப்படி ஒரு அக்ரிமெண்ட் எல்லாருக்கும் நடுவில் வந்தா மட்டும்தான் இந்த போர் ஒப்பந்தம் சாத்தியமாகும்.
அது இல்ல, உக்ரைன் இழந்த பகுதிகளை திரும்பி பெற வேண்டும் அப்படின்னா ரஷ்யாவை முழுவதுமாக தோற்கடிக்க வேண்டும். அது வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா எப்ப வந்து நாங்க தோக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தெரியுதோ அப்பவே ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, போலந்து அப்படின்னு ஒவ்வொன்றா சீண்ட ஆரம்பிப்பாங்க. நாங்க அணுகுண்டு போடுவோம் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிப்பாங்க. Then it will come to a stalemate. ஆனா சீனா இதையெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு சீனா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஏராளமான நம்மள மாதிரியே தான் ஆயில் இறக்குமதி பண்றாங்க. இதுல அவங்களுக்கு ரெண்டு விதமான லாபம். சவுதியிலேருந்து வரணும் அப்படின்னு சொன்னா டேங்கர்ல வரணும். ஆனா ரஷ்யாலேருந்து அப்படின்னும் போது அந்த செலவு ரொம்பவே குறைகின்றது. பக்கத்துல இருக்க பார்டர்ல இருக்க கண்ட்ரி இல்லையா. அடுத்தது அவங்களுக்கு இப்ப டாலர் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது அப்படின்றதுனால சீனா நம்மள மாதிரியே அகைன் விலை கம்மியா வேற வாங்கிக்கிறாங்க. ஸோ இது அவங்க எக்கானமிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்குது. இன் டர்ன் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை, முக்கியமா இந்த டியூயல் யூஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவிலியன் பர்பஸ்க்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், மிலிட்ரி பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையெல்லாம் வந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கு. கூடவே ஆயுதங்கள் இதையும் வந்து ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கு. இது அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு தெரியும், இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாத நிலைமை. இங்கதான் அந்த இடியாப்ப சிக்கலே வருகின்றது நண்பர்களே. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா taiwan ல புதிய அதிபர் பதவி ஏற்கின்றார். அவர் வந்து இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி அப்படின்றதுக்கு ஆதரவான குரல் கொடுக்கக்கூடியவர். சீனா அதை ஏத்துக்கல. taiwan எங்களோட நாட்டுடைய ஒரு பார்ட் அப்படின்னா இன்னைக்கும் சொல்லின்னு வராங்க. இப்போ சீனா வந்து taiwan ஐ சுத்தி அவர்களுடைய போர்க்கப்பல்கள் இதையெல்லாம் வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீனாவுடைய போர் விமானங்கள் அப்பப்போ தைவானீஸ் ஏர் ஸ்பேஸ், அதாவது இவங்களுக்குள்ள ஒரு கோடு போட்டு வச்சிருக்காங்க, இதை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாதுன்னு, அதெல்லாம் கிராஸ் பண்ணி சைனீஸ் ஃபைட்டர் கிராஃப்ட்லாம் போயிட்டு வருதுங்க. ஆனால் இந்த taiwan ஐ தமத்தூண்டு நாடுங்க, சைனா நினைச்சது அப்படின்னு சொன்னா taiwan ஐ ஒரே நாள்ல முழுங்கிரும். ஆனா அமெரிக்காவுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கு அப்படின்றதுனாலதான் taiwan மேல கை வைக்க முடியாம இருக்குது சீனாவால. அப்போ இதை எடுத்துக்கணும் அப்படின்றது அவங்களுடைய அல்டிமேட் கோல். இங்கதான் பிரச்சனையே வரும். சரிங்க, taiwan தமத்துண்டு நாடு, அது சீனால இருந்து பிரிஞ்சு வந்தது, அது சம் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ். அப்புறம் நான் சைனாவை எடுத்துட்டு போட்டோமே அப்படின்னா அமெரிக்காவுடைய இன்ட்ரெஸ்ட் அங்க நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த இன்டகிரேட்டட் சர்க்கியூட் chips ன்னு சொல்றோம் இல்லையா, இந்த டெக்னாலஜில உச்சத்துல இருக்குது taiwan. கிட்டத்தட்ட மூணு நானோமீட்டர் ரெண்டு நானோமீட்டர் வரைக்கும்லாம் அவங்க வந்து போயிட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா சமீபத்துல சீனாவுக்கு எதிராக ஏராளமான தடைகள், முக்கியமா இந்த chips விஷயத்துல வந்து சீனாவோட எந்த கொலாபரேஷனும் இருக்கக்கூடாது அப்படின்னு பேன் பண்ணிட்டாங்க. இந்த அட்வான்ஸ்டு சிப் மேக்கிங் இது சீனா கையில போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா கம்பெனிகளுக்கு பெரிய அடி, காம்படிட்டிவா இருக்க முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவாவது taiwan ஐ ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் ரொம்ப அழகா உளறிந்தாரு. பாருங்க, அந்த டெக்னாலஜி எல்லாம் அமெரிக்காவுக்கு முழுசா டிரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும் நாங்க வந்து taiwan ஐ ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? டெக்னாலஜி எல்லாம் நீங்க அமெரிக்கா கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அடுத்த நாளே பை பை அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. சீனா வந்து taiwan ஐ என்ன பண்ணாலும் கேட்டுக்க மாட்டாங்க. இதுதான் அதனுடைய அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ taiwan உம் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்படி ஒரு சுச்சுவேஷன் சைனா வந்து நம்மளை அட்டாக் பண்ணுது, அமெரிக்கா கை விட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா இந்த சிப் மேக்கிங் டெக்னாலஜி அந்த கம்பெனிகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒட்டுமொத்தமா டிஸ்ட்ராய் பண்ணிடுவோம். யார் கையிலையும் இது போகக்கூடாது. நாங்க வந்து அமெரிக்காவுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டோம். ஏன்னா பண்ண அடுத்த நிமிஷமும் எனக்கு கை விட்டு போயிடுவாங்கன்னு தெரியும். ஒருவேளை சீனா அதையும் மீறி நம்மளை அட்டாக் பண்ண வந்ததுன்னா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்க கூடாது, எனக்கு இல்லாதது யாருக்குமே வேணாம் அப்படின்ற பாலிசி தான். ஸோ அதனாலையும் கூட பாத்தீங்கன்னா taiwan வந்து இப்போ அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை நம்பாமல் இந்தியா போன்ற ஒரு நாட்டுல நாம வந்து டைவர்சிஃபை பண்ணோம்னு சொன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னாலும் சரி அங்க சீனாக்கு கிடைக்காம அழிச்சிடறோம், ஆனா நம்ம டெக்னாலஜி நம்ம கம்பெனிகள் அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆகுது, அதனால இந்தியா தான் ஒரு பெட்டர் பெட். இங்க இருக்கிற டெக்னாலஜி வந்து அவங்க சீனாவுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. அதே சமயத்துல அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டு எதுக்கு அம்போன்னு போனோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். ஸோ இதெல்லாம் எதுக்காக சீனா taiwan ஐ முழுங்கணும் அப்படின்றதுக்கும் taiwan ஐ எதுக்கு அமெரிக்கா ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கும் காரணங்கள். ஆனா சீனா taiwan ஐ வந்து கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சா என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜின்னா அது வந்து வித்தவுட் ஃபயரிங் அ புல்லட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி சார் சண்டையை போடாம ஒரு நாட்டை கைப்பற்ற முடியுமான்னா அதுதான் சரியான ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். அண்டு அதை அச்சீவ் பண்ற வரைக்கும் இந்த russia ukraine யுத்தம் அப்படின்றது நடந்துட்டே இருக்கணும். சொல்ல போனா உக்ரைன் மூலமா ரஷ்யாவை சீண்டும் போது அமெரிக்கா நேட்டோ என்ன நினைச்சாங்க, ரஷ்யாவுடைய வெப்பன்ஸ் எல்லாம் வந்து இவங்க இதுல யூஸ் பண்ணி ஒண்ணு இல்லாம போவாங்க, அதுக்கப்புறமா நம்ம சண்டையை பெருசா கொண்டு போகலாம் அப்படின்னு. ஆக்சுவலா நடந்தது வேற மாதிரி. ஐரோப்பிய நாடுகள்ல தான் அம்யூனிஷன்ஸ் தீர்ந்து போயிடுச்சு. அவங்க எவ்வளவுதான் சப்ளை பண்ணதுன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து சண்டைன்ற ஒரு பிரச்சனை இல்லாததுனால வெறும் அட்வான்ஸ்டு ஃபைட்டர் இந்த மாதிரியே இது பண்ணியிருந்தாங்களே தவிர இந்த வெடிப்பொருட்கள் அந்த டேங்க்ல இது பண்றது, ஹோவிட்சர் அதுல போடுறது, அந்த அம்யூனிஷன்ஸ்ல அவங்க அவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணல. அதுதான் இப்ப பெரிய அடியாக இருக்கின்றது. ரஷ்யா நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறாங்க, சீனால இருந்து வந்து நிற்குது, ஈரான்ல இருந்து ட்ரோன் சப்ளை இருக்குது. ஆனா ஐரோப்பிய நாடுகளால் தான் சப்ளை பண்ண முடியல. இப்போ சீனா என்ன பண்றாங்க, அமெரிக்கா ஃபாலோ பண்ண ஸ்ட்ராட்டஜியை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுக்கு இவங்க எல்லாத்தையும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ that நீங்க வந்து சண்டையை கண்டினியூ பண்ணிட்டே இருங்கோ. அந்த பக்கம் அமெரிக்கா நேட்டோ படைகள் அவங்க அவங்களுடைய டிஃபென்சிவ் வெப்பன்ஸ் எல்லாம் முதல்ல தீர்த்துட்டு இருக்கோம். ஸோ that நாளைக்கு நாங்க taiwan ஐ போய் அட்டாக் பண்றோம் அப்படின்னு சொன்னா அவங்க யோசிப்பாங்க. இதுல நான் சொன்ன வித்தவுட் ஃபயரிங் எ புல்லட் அப்படின்னு இவங்க வந்து taiwan ஐ முதல்ல இராணுவ ரீதியாக ஆக்கிரமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த taiwan ஐ சுத்தி இவர்களுடைய போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள் இதையெல்லாம் நிறுத்தி சோக்கிங்னு சொல்லுவாங்க. எந்த விதமான போக்குவரத்தும் taiwan ஐ நெருங்க முடியாமல் செய்வது, முக்கியமா கப்பல் போக்குவரத்து. ஏன்னா அது மூலமா தானே ஆயிலேருந்து எல்லா விஷயங்களும் வரணும். அதே மாதிரி taiwan உடைய எக்ஸ்போர்ட் அப்படின்னாலும் பெரும்பாலும் கடல் வழியாகத்தான் போக வேண்டும். ஏன்னா எக்ஸ்போர்ட் பை ஏர்கிராஃப்ட் அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லிங்க. ஸோ அதை கொண்டு வரணும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. அப்போ அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, ஆ என்ன நீங்க taiwan ஐ போயிட்டு சுத்து போட்டுக்கிறீங்களே அப்படின்னு அவங்க வந்தாங்கன்னு சொன்னா அப்படியே ஐபால் டு ஐபால் கன்ஃபரன்டேஷன் சொல்லுவாங்க. சீனா என்ன பண்ணுவாங்க, இது எங்க ஏரியா உள்ள வராத, ஏற்கனவே வந்து அந்த தென் சீன கடல் பகுதி எங்க ஏரியா, எங்க இஷ்டப்படிதான் நடப்போம் அப்படின்லாம் மிரட்டி நிற்கிறாங்க. ஆனா அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை, இன்டர்நேஷனல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க கப்பல்களும் போறது. சமீபத்துல நம்ம இந்திய வார்ஷிப்ஸும் அதுக்குள்ள போயிட்டு வந்திருக்குது. அப்போ இவங்க வந்து சுத்து போட்டுட்டு நீ வரக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அதை மீறி அமெரிக்க கப்பற்படை நுழையுமா? அப்படி நுழைஞ்சா முதல்ல வார்னிங் ஷாட்ஸ் ஃபயர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மேபி அந்த கப்பலை நோக்கி குண்டு போடலாம். அப்போ அமெரிக்கா ரிட்டாலியேட் பண்ணணும். இது எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆகிறதுக்கு ரெண்டு பக்கமும் அலோவ் பண்ணுவாங்க, இதுதான் முக்கியமான கேள்வி. முதல்ல ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் கொடுத்துட்றேன். இந்த வருடம் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த சீனாக்கு வந்து ஒரு ஹாப்சன்ஸ் சாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இக்கட்டான நிலைமைங்க. ஏன்னா அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் அவங்களுடைய வழக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலெக்ஷன் இயர்ல ஒண்ணு புதுசா எந்த நாட்டு மேலேயாவது குண்டை போட்டு சண்டையை மூட்டி விட்டுட்டு ஆ பாத்தீங்களா நாங்க தான் வீரர்கள் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன்ல ஓட்டு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா சண்டை நடந்துட்டு இருக்க ஏதாவது ஊர்ல இருந்து ஒரு சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூப்ஸை வித்ரா பண்றோம் அப்படின்னு சொல்லி நாங்க அமைதியின் தூதர்னு அதை வச்சு ஓட்டு கேட்பாங்க. இதுதான் நடக்கும். இந்த நேரத்துல சீனா வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அண்ணன் joe biden இருக்கார்ல, அவங்க கட்சி இதாண்டா நல்ல சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடு நாலு குண்டை, அது என்னானாலும் பரவாயில்ல நமக்கு எலெக்ஷன்ல ஓட்டு வரணும் அப்படின்னு அவங்களும் குஜாரா கலந்துப்பாங்க. ஸோ இந்த வருடம் சீனா அதை ஆரம்பிக்காது, புத்திசாலியாக இருந்தால் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, எத்தனை நாள் இதை விட்டுட்டே இருக்கிறது? சரி, அடுத்தது ட்ரம்ப் ஒருவேளை வராரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சீனா வந்து அமெரிக்க தேர்தல்கள்ல ஊடாடினுக்கிறாங்க, நிறைய விஷயம் பண்ணினுக்கிறாங்க அப்படின்றது நிறைய பேர் பேசிட்டு வராங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் joe biden அவர்களே மறுபடியும் கேண்டிடேட்டா நின்று அவர் ஜெயிச்சு பிரசிடென்டா வராருன்னு சொன்னா அதற்கப்புறம் வருகின்ற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஏப்ரல் மே காலகட்டத்துல அவங்க இந்த வாலாட்டலை ஆரம்பிக்கலாம் சீனா. ஏன்னா joe biden அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பிரசிடென்ட் கிடையாது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். ஸோ அவரே கண்டினியூ ஆகிறது தான் சீனாவுடைய இன்ட்ரெஸ்ட்ல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் russia ukraine யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீன் ஹமாஸ் அது ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ மூணாவது தேட்டர் ஆஃப் வாரா சைனா taiwan அப்படின்னு வந்ததுன்னா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் கொஞ்சம் தயங்குவார்கள். அமெரிக்கா தயங்காட்டாலும் ஐரோப்பிய நாடுகள் தயங்குவார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த டீ கப்ளிங்னு நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
ஐரோப்பிய நாடுகள் பெரும்பாலான ஏற்றுமதி வந்து சைனாலேருந்து தான் வந்து நிற்குதுங்க. அதை நம்பி தான் அவங்களே ஓடி நிற்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சீனாலேருந்து ஏராளமான இம்போர்ட், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ட்ரேட் பேலன்ஸ் அப்படின்னு, இங்கேருந்து நிறைய ஏற்றுமதி பண்றாங்க சீனாலேருந்து, அமெரிக்காலேருந்து கொஞ்சோண்டு தான் ஏற்றுமதி பண்றாங்க. ஸோ சீனாவுடைய அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ், அவங்களுடைய அந்த யூஎஸ் செக்யூரிட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அமெரிக்கா கிட்டேருந்து வர பணம் தான். அதனால சீனாலேருந்து சாமான்லாம் வரலன்னா உள்ளூர்ல கஷ்டம், விலைவாசி ஏறிடும், கண்ணாபின்னான்னு ஆயிரும், ஜனங்கள்லாம் வந்து கடுப்படைய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்றதுனாலேயே சீனா என்ன பண்ணாலும் ஒரு அளவுக்கு மேல எஸ்கலேட் பண்ணாம வாயை மூடின்னு போவதுதான் அமெரிக்காவுக்கு ஒரே வழியாக இருக்கும். டக்குன்னு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எல்லாம் டைவர்சிஃபை பண்ணிட முடியாதுங்க. சீனாவுக்கு பதிலாக நான் இங்க வாங்குறேன் அப்படின்ற டிசிஷனை வந்து ஓவர் நைட் எடுத்தோ இல்ல ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சீனாவுடைய மேனுஃபேக்சரிங் பேஸ் அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கின்றது. அப்போ சீனா இதைத்தான் எதிர்பார்ப்பாங்க, சோக் பண்றது. அமெரிக்கா வந்து ஒரு அளவுக்கு மேல அதை எஸ்கலேட் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் இவங்க போய் அங்க உக்காந்துக்கிறது அப்படின்றது. ஆனா அது வரைக்கும் உக்ரைன் என்ன பண்ணுவாங்க, அந்த சண்டை நடந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுதான் சீனாவுடைய இன்ட்ரெஸ்ட். இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் எப்ப வந்து இந்த திங்க் டேங்க்னு சொல்லுவாங்க அமெரிக்காலையும் நேட்டோலையும், அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அப்பதான் உடனடியாக உக்ரைன் ரஷ்யா யுத்தத்துக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க. ஏன்னா இதை முடிச்சாதான் நாளைக்கு சீனா ஏதாவது மிஸ் அட்வென்ச்சர் பண்ணா கூட நம்ம தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்றது அங்க இருக்கிற முட்டா பயில்களுக்கு புரியணும். ஆனா அங்க இருக்கிற பயில்கள்லாம் நமக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர ஒட்டுமொத்த உலக நன்மை அப்படின்றத பத்தி யாரும் யோசிச்ச மாதிரி தெரியல. சோ நண்பருடைய கேள்விக்கு இதுதான் சுருக்கமான, இது போய் சுருக்கமான்றீங்களா, வேற வழி இல்லை நண்பர்களே. ரைட், அடுத்தது நண்பர் கே ஸ்ரீனிவாசன் அவர் என்ன கேட்டிருக்காரு, நான் பேர் சொல்ல விரும்பல. அதாவது ஒரு சிலர் இந்த டிவியில இல்ல இந்த சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவது கடினம் அப்படின்னு சொல்றாங்களே, அது ஏன் சில பேருக்கு அண்ணாமலை அவர்கள் மேல கோபம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது நான் அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான தாக்குதலா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலா நான் அப்படி நினைக்கலைங்க, அது ஒவ்வொருத்தருடைய பெர்செப்ஷன். ஆஹ் சொல்ல போனா நம்ம ஆரம்பத்திலேருந்து என்ன சொல்லிட்டு வந்தோம், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல பாஜக அவங்க வந்து இந்த ஐபிஎல்ல நெட் ரன் ரேட் இன்க்ரீஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்றது இதுதான் அவங்களுக்கு முக்கியமே தவிர மற்றபடி எத்தனை சீட்டுன்றது இம்மெட்டீரியல். ஏன்னா இங்கேருந்து வர சீட்டு குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற நிலைமையில அகில இந்திய பாஜக இல்லை. ஏன்னா போன தடவை என்டிஏக்கு ஒரே சீட்டு தான் கொடுத்தாங்க, அது இல்லைனாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்க வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சாலே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். வேற ஓட் ஷேர் இதுதான் முக்கியம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இது ஸ்பிரிங் போர்டா எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு அது அவருடைய பெர்செப்ஷன், அவர் ஏதாவது கால்குலேஷன் போட்டு வச்சிருந்திருக்கலாம், அதனால இது ஜெயிப்பதற்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மற்றபடி நண்பர் குறிப்பிட்ட ஒரு சிலர், அவருமே பேரை குறிப்பிடவில்லை, அவங்கெல்லாம் தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இது அவர்களுடைய கருத்து, அதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கணுமே தவிர எல்லாத்துக்கும் உள்நோக்கம் பார்ப்பது அப்படின்றது சரியா இருக்கும் நான் நினைக்கல நண்பரே. அடுத்ததாக நண்பர் கண்ணன், ஆஹ் இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்டிருந்தாரு, சில சமயங்கள்ல வந்து உங்களுடைய அந்த பதிவுகள்லாம் எனக்கு வருதில்லை ஃபீட்ல, ஈவன் நோட்டிபிகேஷன் இது பண்ணியிருந்தாலும் அது டிலேடா வருது. ஸோ உங்களுடைய வீடியோக்கள் லிங்கை வந்து வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. கரெக்ட், இது நிறைய நண்பர்கள் அப்பப்போ கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, இன்னைக்கு மட்டும் இல்லை இனிமே என்னைக்குமே வரும், ஒரு லிங்க் ஒன்று நான் கொடுத்துருப்பேன். இது வந்து வாட்ஸ்அப் சேனல் அப்படிங்கிறது. வாட்ஸ்அப் சேனல் அப்படின்னா அது வாட்ஸ்அப் குரூப் மாதிரி கிடையாதுங்க. குரூப்ல வந்து யார் யாரெல்லாம் அதுல இருக்காங்க அப்படின்ற நம்பர் உங்களுக்கு விசிபிளா இருக்கும், குரூப் மெம்பர்ஸோடைய மொபைல் நம்பர். ஆனா சேனல்ல எந்த நம்பரும் விசிபிளா இருக்காது. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க இந்த வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த டெய்லி பஞ்சில் வருகின்ற பதிவுகள் மட்டும் இல்லாம, ஏன்னா சாரி இன்னைக்கு வருமா வரலையா தெரியாது, இதுல வேற கேஎம்பி யார் வராங்களா இல்லையோ, அவர் தான் கரெக்டா ஏழு மணிக்கு வந்து பார்த்துட்டு ஏழே கால் கமெண்ட் போடுறாரு, யார் யாரெல்லாம் இங்க வந்து பாத்தீங்க இன்னைக்கு பதிவு இருக்கா இல்லையான்னு அப்படின்னு வேற ரொம்ப சின்சியரா கமெண்ட் போட்டிருந்தாருங்க. அதனால இது மாதிரி நீங்க வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழு மணிக்கு அங்க வீடியோ அப்லோட் ஆகுதுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அங்க லிங்க் வந்துடும். அகைன் மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய நம்பர் மற்றவங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுடைய நம்பர் உங்களுக்கு தெரியாது. So your privacy is protected. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, விருப்பப்படும் நண்பர்கள் அதை கிளிக் பண்ணி அந்த சேனல்ல அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். அது ஆக்சுவலா அண்டு டிவின்னு இருக்கும், அப்போ ஆரம்பிச்சது, அதை நம்ம இந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அண்ட் நிறைய நண்பர்கள் கேட்ட இந்த கேள்வி, அண்டு டிவி எப்போ ரிவைவ் பண்றீங்க அப்படின்னு. எலெக்ஷன் முடிஞ்சவுடன் விரைவிலேயே தேதி சொல்ல உசாரா. அடுத்ததாக நண்பர் பிரபு அவர் என்ன கேட்டிருந்தாரு, மற்ற சில சேனல்கள்ல வந்து இந்த தேசியவாத கொள்கைகளை பத்தி தவறாக பேசுகின்றார்களே, இது பத்தி நீங்க பதில் கொடுப்பீங்களா அப்படின்னு நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஒரு கமெண்டேட்டர் கிரிக்கெட்டை பத்தி கமெண்ட் பண்ணலாம், பிளேயர்ஸை பத்தி கமெண்ட் பண்ணலாம், இன்னொரு கமெண்டேட்டரை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது நாகரிகமும் இல்லை. குறிப்பிட்டு இந்த மாதிரி கருத்து அப்படின்னு கேட்டா கருத்துக்கு ஒன்னா நம்ம பதில் சொல்லலாமே தவிர மற்றபடி இந்த சேனல்ல இதை பேசினாங்க அதுக்கு நம்ம கவுண்டர் கொடுக்குறோம் அப்படின்னு இறங்குறது சரியில்லை நண்பரே. அதனால அதை பத்தி பேசுவதற்கு நாம் தயாராக இல்லை, மன்னிக்கணும். அடுத்ததாக நண்பர் கிருஷ்ணமூர்த்தி, இவர் ஒரு ஐடியா கொடுத்திருந்தார். சார் நீங்க வந்து ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் வந்து நாலு அலுவலகம் ஆரம்பிக்கணும், அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. கூடவே நானும் ஒரு சஜஷன் கொடுக்குறேன். அதாவது இந்த எலெக்ஷன்ல பூத்துல ஏஜென்ட்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா, அதுல வந்து யார் யார் ஓட்டு போட்டாங்க, யார் யார் ஓட்டு போடலை அப்படின்ற டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ ஓட்டு போடாதவங்களை போய் அணுகி ஏன் ஓட்டு போடல, என்ன பிரச்சனை, அடுத்த எலெக்ஷன்ல ஓட்டு போடணும் அப்படின்னு ஏதாவது செய்யலாமா, அது யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு. பட்டு அது இன்வேஷன் ஆஃப் பிரைவசி அப்படின்ற ஒரு சிக்கலுக்குள்ள போயிடும். வேணும்னா யார் யார் ஓட்டு போட வரல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னா அவங்க கிட்ட உங்களுடைய சர்வீசஸை கொண்டு போலாமே தவிர எடுத்த உடனே ஏன் ஓட்டு போடல அப்படின்றதோ இல்ல ஓட்டு போட வாங்க அப்படின்னு ஓப்பனா அழைப்பதோ சரியா இருக்காது நண்பரே. அடுத்ததாக நண்பர் ரஞ்சன் அவர்கள் என்ன கேட்டிருக்காரு, அமித்ஷா அவர்கள் வந்து ஒடிஷால அந்த மண்ணின் மைந்தர் தான் சிஎம்ஆ வரணும், வி கே பாண்டியன் அவர்களை பத்தி பேசும்போது இப்படி சொல்லியிருந்தாரு, இதை தவிர்த்து இருக்கலாமா அப்படின்னு ஆஹ் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, better words could have been used அப்படின்னு. அது அவர் இந்தியில பேசினதை எந்த அளவுக்கு இவங்க சரியா மொழிபெயர்த்தாங்க அப்படின்னு தெரியல. இருந்திருந்தாலும் இந்த கோர்ட் ப்ரொசீஜர்ல I will rephrase the question அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேற மாதிரி பேக்கேஜ் பண்ணியிருக்கலாம். பட் ஸ்டில் நீங்க இந்த புள்ளி கூட்டணியில் இருக்க எதிர்கட்சிகள் வந்து இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இதே இவங்களே அவங்கவுங்க மாநிலத்துல வேற மாநிலத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து சிஎம் பதவிக்கு போட்டியிடுகின்றார் அப்படின்னு சொன்னா சும்மா விட்டுருவாங்களா? அப்ப இந்த கோஷத்தை எழுப்ப மாட்டாங்களா? நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், ஒரு எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன்லயே வந்து என்னங்க வெளியூர்கார கொண்டாந்து நிறுத்தி வச்சுக்கிறீங்க அப்படின்னு அந்தந்த கட்சிக்குள்ளேயே வந்து கோஷம் வருதுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்திருக்காருன்னா அதை கேட்பாங்களா மாட்டாங்களா? அடுத்தது இது வந்து பாஜகவோட பாலிசியோட கன்சிஸ்டன்டா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, ஒடிஷாவை ஒடிஷாவில் பிறந்தவர் தான் ஆள வேண்டும் அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே இந்தியாவை சோனியா காந்தி எப்படி ஆளலாம், அவர்கள் வந்து வெளிநாட்டில் பிறந்தவர் அப்படின்ற கோஷத்தையும் அவங்க வச்சிருந்தாங்க கரெக்டா. அதனால வந்து அவங்க கொள்கையிலிருந்து மாறிவிட்டார்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சோ தேர்தல் நேரத்தில் எதிர்கட்சிகள் என்னென்ன விஷயத்தெல்லாம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றதை எதிர்பார்த்து அமித்ஷா அவர்கள் இதை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நண்பர் ரஞ்சன் அவர்களது கருத்துடன் நான் உடன்படுகின்றேன். அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எதனால இதை எதிர்க்கிறோம் அப்படின்றத வந்து அந்த இந்த மண்ணை சார்ந்தவர் அப்படின்றத விட்டுட்டு இவரை கைப்பாவையாக இவர் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்ற ஆங்கிளை ஸ்ட்ரெஸ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், அவருடைய அரசியல் மதிநுட்பம் அதுக்கு முன்னாடிலாம் நாம ஒன்றும் கிடையாது. He must be knowing better. அடுத்ததாக நண்பர் பரணி அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்ப இந்த மாதிரி எல்லாம் கட்சியெல்லாம் கூட்டணியா போட்டி போட்டுக்கிறாங்களே, அதை விட்டுட்டு எந்த கட்சியா இருந்தாலும் முதல்ல நீங்க அது சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலா இருந்தாலும் டூ தேர்டு சீட்ல நீங்க போட்டியிடணும். அதுக்கப்புறமா நீங்க ஜெயிச்ச பிறகு ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு என்ன ஒன்னா கூட்டணி வச்சுக்காங்க அப்படின்னு. அப்படி பார்க்க போனா இது வந்து பாஜகவுக்கு ஆதரவா நீங்க யோசனை சொல்றீங்க அப்படின்னு எல்லாரும் எடுத்துப்பாங்க. ஏன்னா அகில இந்திய அளவுல எல்லா கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டால் நிச்சயமாக பெருவாரியான இடங்கள்ல ஜெயிக்க போவது பாஜக தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்தது பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னும் போது மாநில கட்சிகள்லாம் அவங்க எப்படி ஸ்டேட்டுக்குள்ள மட்டும் அந்த டூ தேர்டா இல்ல நேஷனல் லெவல்ல டூ தேர்டா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வரும். இது ஒரு சிக்கல்.
ஆனா இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தோம்னு சொன்னா அவங்க கேட்பாங்க, அப்போ சுயேட்சைகள் அப்படின்றவங்க வந்து கட்சியே கிடையாது, ஒரே ஒரு சீட்ல தானே நிக்கிறாங்க, அப்ப அதை மட்டும் ஏத்துக்கலாமா அப்படின்னு. அதனால இது வந்து சரிப்பட்டு வரும் அப்படின்னு எனக்கு தோணலை. வேணும்னா இப்படி பண்ணலாம், அதாவது ஒரு மாநில கட்சி, தேசிய கட்சி, ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி அப்படின்னா அதுக்கு சில கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கணும், இல்லை இவ்வளவு சீட்டு வாங்கியிருக்கணும், இது ஸ்டேட் லெவல்ல, இது சென்ட்ரல் லெவல்ல அப்படின்னு. சொல்ல போனா ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து அந்த கிரைட்டீரியாவை டச் பண்ண மாதிரி தெரியலங்க ரொம்ப வருஷமா. எப்பவோ அவங்களுடைய அந்த அந்தஸ்து போயிருக்க வேண்டியது தேசிய கட்சி அப்படின்னு. ஆனா அது இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்காங்க. நான் சொல்றாங்க இந்த மாதிரி தேர்தல் கமிஷன் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகின்றது அப்படின்னு. அவங்க வந்து ஸ்ட்ரிக்டா செயல்பட்டு இருந்தாங்கன்னா இவங்க நேஷனல் பார்ட்டினே சொல்லிக்க முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க, இதான ஃபேக்ட். ஸோ அதை வந்து ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி அப்படின்றதுல இருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெக்கக்னேஷன் இல்லைன்னு சொன்னா காமன் சிம்பிள் அப்படின்றது கிடையாது, முதல்ல அதை கொண்டு வரணும். இப்படி பண்ணாதான் இந்த சின்ன சின்ன கட்சிகள் அவங்க வந்து இந்த ஆதிக்கம் செலுத்துவது, பெரிய கட்சிகளை வந்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கொஞ்சம் செல்வாக்க வச்சுக்கின்னு மிரட்டுவது அப்படின்றதெல்லாம் நிற்கும். கேரளால இதை நம்ம நிறைய பார்க்கிறோம். ஒரே ஒரு சீட்டு, அதுல அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் இருப்பாங்க, அவங்க ஒரு கட்சின்னு வச்சுக்கின்னு ஒரு கூட்டணியில இருப்பாங்க, அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியாது. ஆனா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில புள்ளி கூட்டணி கட்சிகள் வந்து யாரும் இதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு ஏதோ அவங்க சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க. அதனால சின்ன கட்சிகளே கூடாது, பெரிய கட்சிகளாக மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னா அப்ப பாஜக மட்டும்தான் இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால nobody will agree to that from the புள்ளி கூட்டணி. அடுத்ததாக நண்பர் சுரேஷ் ரொம்ப அருமையா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது எல்லாரும் வந்து இவ்வளவு டாக்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஆனா கடந்த பத்து ஆண்டுகளில் அந்த டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்றது குறைந்து வந்திருக்கின்றது. அதே மாதிரி அந்த லிமிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கூடவே இந்த பத்து ஆண்டு காலகட்டத்துல நம்மளுடைய வருமானம் எவ்வளவு உயர்ந்திருக்கின்றது அதையும் பார்க்கணும் இல்லையா? சொல்ல போனா இந்த குறைந்தபட்ச ஆதார விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ், இது வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, இது மட்டும்தான் அந்த விலைவாசியோட சேர்ந்து ஏறாம இருக்குது ரொம்ப வருஷமாவே. நமக்கெல்லாம் வந்து விலைவாசிக்கு ஏத்த மாதிரி அது ஏறிக்கினே தான் இருக்குது. அப்படி இருக்குச்சு ஏன் திருப்பி திருப்பி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சமீபத்துல ஆஹ் அவர் யாருன்னா எனக்கு தெரியல, ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதாவது நான் வாங்குற சம்பளத்துல முப்பது பர்சன்ட் டாக்ஸே கட்டி போடுறேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ், இதுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ், இதுக்கு அஞ்சு பர்சன்ட், இதுக்கு இவ்வளோ அப்படின்னு இவ்வளோலாம் நான் டாக்ஸ் கட்டினிக்கிறேன். எல்லாத்தையும் கட்டினது போக எனக்கு என்ன இருக்குது, என் குரலை வந்து உயர்த்தி குறைய சொல்ல முடியாது, அரசாங்கத்துக்கு பயந்து இருக்கணும் அப்படி இப்படின்னு எதையோ ஒண்ணு போட்டிருந்தாருங்க. உடனே மிட்டாய் மாமாக்கள் கபால் எங்கேருந்து தான் இந்த மாதிரி ட்வீட் எல்லாம் பிடிப்பாங்களோ தெரியாதுங்க. அந்த ட்வீட்டை ரீபோஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா ஒருத்தர் என்ன அழகா சொல்லியிருக்காரு அப்படின்னு.
முதல்ல நான் வாங்குற சம்பளத்துல முப்பது பர்சன்ட் டாக்ஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்றதே ஒன்னா நம்பர் டுபாக்கூர். என்ன கேட்டீங்கன்னா, இந்த டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்றது ப்ரொக்ரெசிவா இன்க்ரீஸ் ஆகும். உதாரணத்துக்கு உங்களுடைய வருட வருமானம் பத்து லட்சம் ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர் சொல்றாரு வாங்குற சம்பளத்துல முப்பது பர்சன்ட் கட்டுறேன் அப்படின்னு. அப்ப என்ன ஆகும்? பத்து லட்சம் சம்பளம்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் டாக்ஸ் வரணும், கரெக்டா? ஆனால் உங்க சம்பளம் பத்து லட்சம் ரூபாயாக இருந்தால் நீங்க கட்ட வேண்டிய டாக்ஸ் எவ்வளவு தெரியுமா? ஐம்பதாயிரத்தி சில்லற. இவ்வளவுதான். பிலீவ் மீ, இதுதான் டாக்ஸ் பேயபிள். அப்ப எந்த அளவுக்கு இது டுபாக்கூர்னு பாத்துக்கங்க. அடுத்தது, இவர் வந்து இருபது லட்சம் சம்பளம் வாங்குறவராகவே இருக்கட்டும். பாத்தீங்கன்னா இத்தனை லட்சம் வரைக்கும் பத்து பர்சன்ட், அதுக்கப்புறம் இத்தனை லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்ட், அதுக்கப்புறம் இதுக்கு மேல அப்படின்னு ஸ்லாப் ஸ்லாபா வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஹையஸ்ட் ஸ்லாபுக்கு மேல போற கட் ஆஃப் தான் முப்பது பர்சன்டே தவிர கீழே இருக்க பணத்துக்கு அந்த முப்பது பர்சன்ட் அப்ளை ஆகாது. ஒட்டு மொத்தமா இந்த மாதிரி புழுகி ஊரை ஏமாத்தின்னு தெரியுது ஒரு கும்பல். இதையும் முட்டாய் மாமாக்கள் வந்து ஷேர் பண்ணிக்கின்னு புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் என்ன பண்ணாலும் அது தப்பு. இந்த பில்லை பாருங்க, இது டெல்லி மோத்தி மஹால்ல ஒரு மசால் தோசையும் ஒரு காஃபியும் சாப்பிட்டதுக்கான பில். எப்போன்னா எழுபத்தி ஒன்னாம் வருஷம், அதெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி யாரோ பத்திரமா அந்த பில் எடுத்து வச்சிருந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு ரூபா காஃபி, வரி பதினாறு பைசா, அதாவது மொத்தத்துல எட்டு பர்சன்ட் வரி அன்னைக்கு கட்டியிருக்காங்க மசால் தோசைக்கும் காஃபிக்கும். ஸோ எல்லா காலத்திலையும் வரி இருந்திருக்கின்றது. வரி குதிரை தான் பர்மனன்ட், வரி இல்லாத வெள்ளை குதிரை இல்லை. புலம்புறவங்க புலம்பிட்டு தான் இருப்பாங்க. கடைசியாக நண்பர் விஜயன் அவர்கள், ஆனா லைட்டர் நோட், அவர் என்ன சொல்லியிருந்தாரு, சார் நீங்க ஏன் மீசை வச்சுக்க கூடாது அப்படின்னாரு. ஐயா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, டூ தௌசண்ட் எயிட் வரைக்கும் நான் மீசையோட தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் என்னோ தோணுச்சு சும்மா எடுத்துட்டேன் அப்படின்னு. சரி சார், இப்ப நீங்க வந்து ஒரு குறுந்தாடி, அதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னாரு. ஐயோ இந்த குறுந்தாடி இதெல்லாம் ஜேர்னலிஸ்டுக்கு அடையாளம் அப்படின்னு நான் நினைக்கல. இல்ல திடீர்னு அப்புறம் மொட்டை அடிச்சுக்கோங்கன்னு சொன்னா கூட சொல்லுவார் போல இது, ஆஹ் இல்லைன்னா இந்த கோட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு. அதெல்லாம் தேவையில்லைங்க, நாம எதுவா ஒன்னா இருந்துட்டு போறோம். நான் வந்து இவர் ஜேர்னலிஸ்டா இல்ல வந்து விமர்சகரா இல்ல வந்து வர்ணனையாளரா ஆலோசகரா ஆய்வாளரா, இந்த மாதிரியான டேகுக்கெல்லாம் வந்து எனக்கு இஷ்டமே கிடையாதுங்க. இவர் அருண், அதை கூட வந்து நீங்க எந்த பேர்ல ஒன்னா கூப்பிட்டுக்காங்க. ஜம்பவான்ல இருந்த வரைக்கும் ஜேஎஸ் வந்து சாம்புன்னுவாரு, இப்ப டெய்லி பஞ்சில் வந்த பிறகு பஞ்சு அப்படின்றாரு. So call a rose by any name. நான் என்னவாக இருக்கிறேன் அப்படின்றது முக்கியம் இல்லை, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ இனியோ நண்பருடைய சஜஷனுக்கு ரொம்ப நன்றி. அஃப்கோர்ஸ் தாடி கிடி வச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த டெய்லி ஷேவ் பண்ண வேண்டிய தொல்லை இல்லை, பார்க்கலாம். மறுபடியும் சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, அது Whatsapp channel. அதை கிளிக் பண்ணி அந்த சேனல்ல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா டெய்லி பஞ்ச் வீடியோக்கள் மட்டும் இல்லை, மற்ற இன்டர்வியூடைய வீடியோக்களும் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வரும். உங்களுடைய நம்பர் யாரும் பார்க்க முடியாது, நீங்களும் மற்றவங்கள நம்பரை பார்க்க முடியாது. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.